Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏலகிரி கிராமம், ஏலகிரிக்கு கீழே அடிவாரத்தில் இருக்க புதன்கிழமை சந்தை இன்றைக்கி. ஏன்னா புதன்கிழமை இல்லையா, ஸோ அதனால் புதன்கிழமை Open market. இது வாரம் வாரம் நடக்கிற சந்தை. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து சந்தைக்கறி சாப்பிட்லாம், கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நாமளே மட்டன் எடுத்து நாமளே அங்கேயே வந்து கொடுத்து செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக நானும் நண்பர்களும் அப்படியே கிளம்பணும். சரி, இப்போது அங்கே ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, கடையிலே வந்து வாங்காமல் ஆல்மோஸ்ட் வந்து சந்தைக்கறியில் போடுறது இடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கறியும் வெட்டி கொடுப்பாங்க. ஸோ அங்கே வாங்காமல் நம்ம பக்கத்தில் சந்தையில் இருக்க நல்லா கொழுப்பாடாக இருக்க வெள்ளாடாக இருக்கிற அந்த கடையில் போயிட்டு நம்ம கறி வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போயிட்டு ஒரு ஒன்றரை கிலோ கறி கறி ஈரல் எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் இதெல்லாம் போட்டு ஒரு ஒன்றரை கிலோ கறி எடுத்து வந்து சந்தையில் கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு இரநூறுபா சொன்னாங்க. ஸோ சரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தைக்கறி கடையிலேயே நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ கொடுத்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்களும் இருக்கிற மசாலா எல்லாத்தையும் ஒரே மிக்சியில் போட்டு அரைக்கிற மாதிரி குண்டால கறியை கொட்டிக்கிட்டு அதில் பார்த்திங்கன்னா எல்லா மசாலாவும் போட்டு ஒரு ஜக்கு தண்ணியை ஊற்றி, சரி பானால தான் போடுவாங்க அப்படின்னு பார்த்தா நேராக எடுத்துன்னு போய் அடுப்பில் வச்சுட்டாங்க பொங்கல் வைக்கிற மாதிரி. எனக்கே செம்ம ஷாக்கு. இதுதான் எனக்கும் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ். நாமளும் நிறைய இடத்துல நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு போயிருக்கோம், பட் பார்த்தது ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இங்கே தான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்கெல்லாம் கறியை வேக வைப்பாங்க மேலே வா வானால போட்டு அப்படின்னு பார்த்தா நேராக எடுத்துன்னு போய்ட்டு உள்ளே அடுப்பில் சொருகி வச்சிட்டாங்க. ஆல்ரெடி ஒரு அடுப்பில் வந்து ஒரு குண்டா வெந்துட்டு இருந்தது. அப்போ தான் நான் கேட்டேன், என்ன தான்க்கா பண்ணுறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னா, இப்படி தான் தம்பி பண்ணுறது, நேராக வந்து நம்ம வானாலெலாம் போட மாட்டோம். ஃபஸ்ட்டு வந்து மெயினாக ஒரு எயிட்டி பர்சன்ட் வேகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குண்டால தான் வேகும். அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டு ஃபைனலில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு பத்தலை, கொஞ்சம் லைட்டாக காரம் போடணும் அப்படின்னா அது லாஸ்ட்டு எண்டிங்கில் தான் நம்ம மேலே வந்து தவால போட்டு நம்ம கொடுப்போம். அது வரையும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அடுப்பில் தான் வெந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கே ஒரு ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். சந்தைக்கறினாவே விதவிதமாக ரகரகமாக தான் இருக்கும். ஸோ நம்ப முடியாததை நம்புங்க அப்படின்ற மாதிரி கீழே ஒரு பக்கம் அடுப்பில் மேலே வந்து வெந்துட்டுருக்கு கறி. அது வந்து ஒரு தவால ஃபுல்லாக வெந்துட்டுருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குண்டா, அதுவும் இல்லாமல் எத்தனை குண்டா இருக்கோ அத்தனை குண்டா. இந்த அடுப்பில் ஒரு ரெண்டு குண்டா வேகுது, பக்கத்து அடுப்பு அடுப்பில் ஒரு குண்டா வேகுது, அதுக்கு அந்தாட்ட ஒரு குண்டா வேகுது. ஸோ எந்த அடுப்புலையும் விறகு இருக்குதோ இல்லையோ ஒரு ஒரு குண்டா அந்த அனலில் வெந்துகிட்டே தான் இருக்குது. பட் இதுவும் ஒரு ஈஸி டிப்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு டைம் தான் செய்ய முடியும் மேலே வானால. ஆனால் இந்த மாதிரி செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் தான். நாங்கள் பேசிகிட்டே இருக்கோம், வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே பாருங்கள் அடுத்த குண்டா வந்துருச்சு. ஸோ வரவங்க எல்லாருமே சந்தையில் வந்து மேக்ஸிமம் சந்தைக்கறி சாப்பிடுவாங்க.
அப்பார்ட் ஃப்ரம் அதுக்கும் மீறி வந்து பார்த்திங்கன்னா சில பேர் இந்த மாதிரி கறி எடுத்துகிட்டு வருவாங்க. இல்லைன்னா இங்கே செய்கிற இந்த ஹோட்டல்லே வந்து பார்த்தீங்கன்னா, ஐ மீன் சந்தைக்கறி ஹோட்டல்லே வந்து பார்த்திங்கன்னா அவங்களே ஆடு வெட்டி த கறி கொடுக்குறாங்க. அவங்ககிட்டே கறி வாங்கி அங்கேயே செஞ்சு கொடுக்கவும் சொல்கிறாங்க தனியாக. ஸோ இது எப்போவுமே வழக்கம்தான் போல், நம்மளுக்கு தான் இது புதுசு. ஆனால் இது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க, நல்லா இருக்குது. இங்கேயே நம்ம வந்து நூறுரூவா நூற்றம்பது ரூபா சாப்பாடு கறி எல்லாமே சேர்த்து, ஸோ அதுக்கு நம்ம ஒரு கிலோ கறி எடுத்து இவங்ககிட்டே இவங்க ஸ்டைல்லே இவங்க மசாலாவோடு சேர்த்து சரி நமக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி வாங்கி எடுத்துன்னு போய் ஃப்ரெண்ட்ஸு கூட என்ஜாய் பண்ணுறவங்களும் இருக்காங்க, வாங்கி இங்கேயே சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. கறி மட்டும் செஞ்சு கொடுக்கறதுல இப்போ மூளை இருந்துச்சுன்னா மூளையும் செஞ்சு கொடுத்துறாங்க, போட்டி குழம்பு அதையும் வச்சு தராங்க, அப்புறம் ரத்தம் எடுத்துன்னு வந்தீங்கன்னா ரத்தம் பற்றி தராங்க, ஈரல் ஈரல் வறுவல் பண்ணணுன்னா அதுவும் பண்ணி தராங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ரேட்டு தான். அப்படி இப்படி தான் இருக்கும். சந்தைக்கறினா அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் ஹைஜீனிக்காக இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்லாம் சொல்ல முடியாது. சந்தைக்கறினா சந்தைக்கறி மாதிரி இருக்கும். அது வந்து அதுதான் உண்மை, அதுதான் நிதர்சனம். இது வந்து ரொம்ப ஹைஜீனிக், ரொம்ப பயங்கரமாக அப்படி செய்கிறாங்க, நாமளே சும்மா பில்டப்லாம் கொடுத்துக்கூடாது. சந்தைக்கறி ஹோட்டல் எப்படி இருக்குமோ அப்படி தான். சில பேர் சில இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க, அந்த எதிர்பார்ப்பு இங்கே கிடைக்காது. இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி இப்படி இருக்கும். பட் அதர்வைஸ் வந்து நல்லா உங்களுக்கு எப்படி வேக வைக்கணுமோ, இல்லை வீட்டில் சாப்பிட்ற மாதிரி காரமாக வேணுமா, இல்லை காரம் கம்மியாக வேணுமா, வீட்டில் சாப்பிட்ற மாதிரி சப்புன்னு வேணுமா, இப்படியெல்லாம் கேட்டு தான் செய்கிறாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கல. பட் நீங்கள் கேட்குற கேட்குற மாதிரி அவங்களும் கொஞ்சம் டீப் ஃப்ரை வேணுமா, இல்லை வெறும் கறி மட்டும் பெரட்டி கொடுக்கணுமா, இல்லை குழம்பு கிரேவி வேணுமா, எத்தனை பேர் சாப்பிட்றாங்க, இந்த மாதிரி டீட்டெயிலாக கேட்டு தான் செஞ்சு கொடுக்குறாங்க. டிஃப்ரெண்ட் கடையை கடையை பொறுத்து நீங்கள் அவங்க கிட்ட பேச்சு கொடுத்துனே இந்த மாதிரி எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னாலும் சரி. அண்ட் அதே மாதிரி இன்னொரு விஷயம், அங்கே கறி விற்பாங்க. முன்னாடியே அவங்க வந்து செஞ்சு ஆல்ரெடி வந்து போட்டி குழம்பு, மட்டன் குழம்பு, ஈரல் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதையே நீங்கள் வாங்கிட்டு வந்து திருப்ப நீங்கள் வந்து போட்டு கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னாலையும் பண்ணி தராங்க. ஸோ சந்தை கறி ஹோட்டல்னு போயிட்டிங்கன்னா அவங்க செஞ்சு வச்சு தான் சாப்பிட்ணும் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரியும் செஞ்சு கொடுக்கறதுக்கு எல்லா ஹோட்டல்லையும் ரெடியாக தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். போய் கண்டிப்பாக சாப்பிட்ணுன்னு சொல்ல, இது ஒரு எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ உங்களுக்கும் இதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா, சந்தைக்கறி ஹோட்டல் சாப்பிட்ற ஒரு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கம்பல்சரி சாப்பிட்டே ஆகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, ஓகேங்களா? ஸோ இந்த ஃபுட்டு நாங்களும் வந்து சமைச்சு முடிச்சிட்டாங்க. அவங்களும் வந்து ஏறி ஆல்மோஸ்ட் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கறியெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்மளுக்கும் நீட்டாக வந்து வாழை இலையில செஞ்சு கொடுக்குறதா சொன்னாங்க. நாங்கள் அப்படியே அந்த குண்டாவை அப்படியே தூக்கின்னு எங்கள் பாட்டுக்கு கிளம்பிட்டோம். வந்து கொடுக்குறோன்னு சொல்லி அதுக்கு ஒரு நூறுரூவா பிடிச்சி வேறு வச்சுக்கிறாங்க. எட்டுன்னு வந்து நீங்கள் எப்போ கொடுக்குறீங்களோ அப்போ நான் ரிட்டர்ன் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஸோ நாங்களும் எடுத்துன்னு கிளம்பிட்டோம். எடுத்துன்னு ஏதாவது ஒரு ஸ்பாட்டுக்கு போயிட்டு உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு சாப்பாடு கட்டிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். கறியும் நல்லா வெந்துச்சு. இதே மாதிரி ஒரு ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu. இன்றைக்கு நாள் நல்ல அனுபவமாக இருந்துச்சு, மட்டனோடு முடிஞ்சிச்சு. ஸோ நாளை நாள் எங்கே போகலாம் ஏது போகலான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you guys one second, bye bye and see you next video guys.